பண்டிகையை முன்னிட்டு ஆடு விற்பனையானது களை கட்டியிருக்கிறது. தென்காசியில் ஆடு விற்பனை எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வியாபாரிகள் என்ன சொல்றாங்க, விவரங்களை சொல்லுங்க.
அதாவது யுவராணி, இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக மக்கள் வந்து தயாராகி வருகின்றனர். இதனால் வந்து அவர்களுக்கு தேவையான புத்தாடைகள் வாங்குவதற்கும் அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்குமே வந்து நகர்ப்பகுதி முழுவதுமே வந்து குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் வந்து தீபாவளி பண்டிகைக்காக அசைவ பிரிவு பிரியர்களுக்காக ஆடுகள் அறுக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் தான் அதாவது சங்கரன்கோயில் அருகே உள்ள பாம்பு கோயில் ஆட்டுச் சந்தையில் வந்து இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அதிகப்படியான வியாபாரிகள் வந்து அங்கு வந்து குவிந்து வருகின்றனர். சுமார் இங்கே வந்து இன்று மட்டும் இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வந்து வர்த்தகம் நடந்து நடந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதாவது குறிப்பாக இந்த பாம்பு கோயில் ஆட்டுச்சந்தை என்பது தென்காசி மாவட்டத்தில் உள்ளது. இது வந்து அதாவது விருதுநகர், ராஜபாளையம், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், இது மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான கேரளா உள்ளிட்ட இந்த மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து இந்த சந்தைக்கு இந்த ஆடுகள் வாங்குவதற்கு வருவார்கள். ஏனென்றால் இந்த சந்தையை பொறுத்தவரை இது வந்து கிராமப்புறத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சந்தை என்பதால் இங்கு வந்து கிராமப்புறத்தில் வளர்க்கக்கூடிய ஆடுகள் மட்டுமே இந்த சந்தைக்கு விற்பனைக்காக கொண்டு வருவார்கள். அதாவது கிராமப்புறத்தை பொறுத்தவரை இதை வந்து உண்மையிலேயே வந்து இது வந்து இந்த மாதிரியான அதாவது புல் அந்த மாதிரியான வகையில் தின்னு வளரக்கூடிய இந்த ஆடுகள் என்பதால் இதனுடைய இறைச்சி வந்து சுவையாக இருக்கும் என்பதால் இந்த சந்தைக்கு தான் அதிகப்படியான மக்கள் வந்து ஆடுகள் வாங்குவதற்கு வருகை தருவார்கள். இன்னும் தீபாவளி பண்டிகை இன்னும் ஒரு சில நாட்களில் கொண்டாடப்பட உள்ளதால் பல்வேறு பகுதியிலிருந்து வியாபாரிகளும் இந்த பகுதி வந்து குவிந்து வருகின்றனர். ஏற்கனவே வந்து இதுபோல் வந்து பாவூர்சத்திரம் ஆட்டுச்சந்தை, கடையம் அருகே உள்ள ஆட்டுச்சந்தை, அதுபோல் வந்து கடையனூர் பக்கத்தில் உள்ள நன்னாரம் சந்தை உள்ளிட்ட பல்வேறு சந்தைகள் நடைபெறுவது வழக்கம். இந்த செவ்வாய்க்கிழமை இந்த சந்தை என்பதால் அதிகப்படியான வியாபாரிகள் குவிந்து வருகின்றனர். இதனால் வந்து வர்த்தகம் வந்து இன்னும் அதிக அளவு வந்து வர்த்தகம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வந்து இந்த பகுதியில் வந்து ஆடுகள் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து இங்குள்ள அந்த ஆடு வளர்ப்போர் அந்த விவசாயிகளும் வந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இதுபோல இன்னும் மாவட்டத்தில் பல்வேறு சந்தைகள் வந்து இன்னும் வரக்கூடிய ஒரு சில நாட்களில் வந்து நடைபெற உள்ளார். ஒரு சில பகுதியில் வந்து சிறப்பு சந்தையும் வந்து அமைக்கப்படும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு. தற்போது இந்த சந்தைக்கு வந்து இந்த மாதிரி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த ஆடுகள் வாங்குவதற்காக குவிந்து வருவதால் இந்த சந்தை என்பது களை கட்டியுள்ளது. தீபாவளி பண்டிகை இன்னும் ஒரு சில தினங்களில் கொண்டாட உள்ளதால் இந்த வியாபாரம் என்பது தற்போது நடைபெற்று வருவதால் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.